அனைவருக்கும் வணக்கம். நோவில்லாமல் பணம் சம்பாதிப்பது எப்படி? என்னடா நோவாமல் நொங்குதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன், பணம் சம்பாதிக்கிற சொல்கிறான்னு யோசிக்கக்கூடாது. ஒரு நண்பர் கேட்டிருந்தார் எப்படி என்ன ட்ராப்ஷிப் செய்கிறீங்கன்றது. ஸோ அவருக்காக இந்த வீடியோ உங்களுக்கும் பலருக்கு பிரயோஜனப்படணுக்காக. ஸோ அது அவருக்கு தனியாக சொல்லிக் கொடுக்காம மொத்தமாக ஒரு வீடியோவாக போடுவோம்னு பிளான் பண்ணி அதை எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு காட்டுறேன். அதாவது அமேசானில் இருந்து நீங்கள் ஈபேக்கு உங்களோட ஈபேயில் பொருட்களை விற்க போடலாம். அதற்கு நீங்கள் அமேசானில் இருக்கிற ஃபோட்டோக்களை எடுக்கணும், அதில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையும் கொப்பி அடிக்கணும். அதெல்லாம் வேலை இல்லாமல் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு சாஃப்ட்வேர் செய்யும். அந்த சாஃப்ட்வேர் கட்டாயம் காசு கொடுக்கணும், சும்மா இல்லை, ஃப்ரீ இல்லை. ஆனால் அது காசு கொடுத்தாலும் உங்களுக்கு பிரயோஜனப்படும். அப்படி கொத்த ஒரு சாஃப்ட்வேர் தான் இன்றைக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். அதுவும் தானாய கொப்பரேட்டிவ் அது எல்லாத்தையும் பார்த்து உண்மையாக அமேசான்லேருந்து ஈபேக்கு போடக்கூடாத பொருட்களை அது போடாது. அப்படி அந்த ப்ரோக்ராம் எல்லா வேலையும் தானாக செய்து கொள்ளும். அந்த ப்ரோக்ராம் உங்களுக்காக கண்ணுக்கு, உங்களோட கண்ணுக்கு விருந்துக்கு வாங்க காட்டுறேன். ஸோ யபாலா டாட் காம் இந்த இந்த யபாலான்ற இணையதளம் தான் நீங்கள் போய் அடிச்சுட்டு பார்க்கலாம். அதாவது இந்த இதன் ஊடாகத்தான் நான் லிஸ்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் பணம் பே பண்ணணும். இதில் வந்து அமேசான்லேருந்து, அலி எக்ஸ்பிரஸ்லேருந்து, எல்லா இடத்துலேருந்து நீங்கள் உங்களோட ஈபேக்கு அதாவது பொருட்களை ட்ராப்ஷிப் செய்யலாம். ஸோ இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற படங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொப்பி அடித்து ஈபேயில் ஏற்றி, இதில் இருக்கிற எழுத்து எல்லாத்தையும் கொப்பி அடித்து கொண்டு ஈபேயில் போட்டு இப்படி நீங்கள் வேலைகளை மினக்கடாமல் நீங்கள் ஒன்று ஒன்று செய்யலாம். சிம்பிளாக அப்படியே போய் கீழே உருட்டுங்க. அதாவது இதில் இருக்கிற ஏஎஸ்ஐஎன் இந்த நம்பரை மட்டும் கொப்பி அடிக்கிறீங்க. இதை கொப்பி அடிச்சுட்டு அப்படியே யவாலாக்கு வாரீங்க. யவாலாக்கு வந்து இதில் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது. மானிட்டர், லிஸ்டிங், சோல்ட் ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன எவ்வளோ சோல்ட் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவ்வளோ ஐட்டங்கள் சோல்ட் பண்ணிக்கிறேன். அதாவது நோகாமல் நொங்குதுன்னு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எந்த பொருளே இல்லை, எந்த பணமும் இல்லை, நான் முதலீடு செய்யாமல் இவ்வளோ ஐட்டங்கள். இதுக்கு மேலே கணக்கு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒரு கொண்டு போகலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐட்டங்கள் நான் விற்றுருக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து லிஸ்டிங், ஸோ லிஸ்டிங்கன்னு போயிட்டு பல்க் லிஸ்டிங்கை அமர்த்துறீங்க. ஸோ இதில் கொண்டு நீங்கள் அந்த அடித்த ஏஐஎஸ்என் அந்த நம்பரை போட்டுட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்தது மேலே உள்ள லிஸ்டிங் ஐட்டம் இதை கிளிக் பண்ண வேண்டியது. இதை கிளிக் பண்ணோடனே ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு டிக், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று இதண்டு வரும். அதை ஓகே பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் பிறகு நீங்கள் போய் மானிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் போட்ட ஐட்டம் இங்கே வந்துடும். அப்படியே பாருங்கள், இது விலை நாலு ரூபா எழுபத்தஞ்சியம். அமேசானில் இ என்ற ஈபேயில் நான் இப்போ பதிமூணு ரூபா எழுபத்தி நாலு சதத்துக்கு விற்கிறேன். ஸோ அஞ்சு ஐட்டம் இருக்குது. என்ற ப்ராஃபிட், ஸோ என்னென்ன எனக்கு ப்ராஃபிட் பண்ணுமோ எல்லாத்தையும் செய்திருக்கிறேன். இதை நீங்கள் ஈபேயில் போய் பார்த்தீங்கன்னா ஓகே, இதில் ஈவேல பார்த்தீங்கன்னா எல்லா படமும் தானாக அப்லோட் பண்ணி இருக்கும். அதாவது இந்த படம் எல்லாம் நீங்கள் இறக்க தேவையில்லை. ஸோ விலை அதில் இருக்கிற விலை வரும், தலையங்கம் எல்லாம் அதில் இருக்கிற தலையங்கமே வரும். கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் எழுதியிருக்கும். ஸோ இவ்வளோ தான் வேலை. இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நான் நானெல்லாம் அதெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் அப்படியே எல்லாம் எழுதிருக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் இதுக்குள்ளே வேணுமெண்டா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதை நீங்கள் விரும்பினா அட்ஜஸ்ட் பண்ணலாம். அட்ஜஸ்ட் பண்ணினா கூட வில்படும். ஸோ மற்றபடி ஒன்றுமே செய்ய தேவையில்லை, பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய. ஓகே நண்பர்களே, மற்றபடி பார்த்து கொண்டிருங்க. ஆர் வாராங்க, ஆர் வாங்குறாங்க. வாங்கினா பிறகு இப்படி பிரிண்ட் பண்ணி போட்டு பாக்கெட் வீட்டு எடுத்து அனுப்பலாம். சில நேரத்தில் அமேசான்லேருந்து நேரே அனுப்பலாம். ஆனால் அமேசான்லேருந்து நேராக அடிக்கடி அனுப்பாதீங்க. அமேசான் ஒரு கொஞ்சம் காலத்தால் அது விடாது, பேருந்து அது உங்களோட அமேசான் அக்கௌண்ட்டுக்கு ஆபத்து. வீட்டு எடுத்துகிட்டு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுன்ற என்ற தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.